இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் ஆஸ்துமாக்கு எந்த மாதிரியான எக்ஸசைஸ் ஈஸியாக இருக்குது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். தொடங்கலாமா? நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கையை அப்படி நீட்டிக்கிங்க. நீட்டிட்டு உடம்ப வந்து பின்னாடி பெண்ட் பண்ணணும். பின்னாடி பெண்ட் பண்ணும்போது மூச்சை இழுக்கணும். மறுபடியும் ஃப்ரண்ட்டில் இப்படி வரும்போது மூச்சை வந்து ரிலீஸ் பண்ணணும். எப்படின்னு பாருங்கள். இதை வந்து 21 டைம்ஸ் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுடைய லங்ஸ் வந்து விரிவடையும், மூச்சை வந்து நல்லா உள்வாங்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் 20 டைம் பண்ணலாமே அப்படின்னு. ஆனால் 21ங்கிறது வந்துட்டு யூனிவர்சல் நம்பர். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனால் 100 ரூபாயை மொய் வைக்கிறோம், 101 ரூபா மொய் வைக்கிறோம்ல, அது மாதிரி தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், உங்கள் கையை வந்து ரொட்டேட் பண்ணணும். இப்படி கை மேலே தூக்கும்போது மூச்சை இழுக்கணும், மறுபடியும் கீழே இறக்கும்போது மூச்சை விடணும். அதே மாதிரி தான் எல்லா தடவை, அதாவது ஒரு 21 டைம்ஸும் அதே மாதிரி பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், உங்கள் கையை மேலே தூக்கணும். மேலே தூக்கும்போது மூச்சை இழுக்கணும், மறுபடியும் இப்படி கீழே இறக்கும்போது மூச்சை விடணும். இதை 21 டைம்ஸ் பண்ணிக்கணும். யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி டாக்டர்ஸ் இன்டர்வியூ ஆகட்டும், இது எல்லாமே நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற யோகம் நலமுடன் அப்படின்ற யூடியூப் சேனலில் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. எப்படி யோகம் ஃபிட்னஸ்க்கு உங்களுடைய ஆதரவு இருந்துச்சோ அதே மாதிரி தான் யோகம் நலமுடன் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம யோகம் நலமுடன் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அக்குபஞ்சர் பாயிண்ட். இந்த கட்டை விரலேருந்து இதுக்கு நேராக இந்த இடத்துல வந்து ஸ்லோவாக பஞ்ச் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் இதில் பண்ணணும். ரொம்ப ஃபோர்ஸாக பண்ண வேண்டாம், சும்மா லைட்டாக பண்ணால் போதும். இந்த கை முடிச்சதுக்கப்புறம் அடுத்து இந்த கையில் அடுத்த எக்ஸசைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய அடுத்த பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற எல்லா வலிகளையும் எக்ஸசைஸ் பண்ணி அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது கமெண்ட் பாக்ஸில் பாடி பெயின் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் காலை லைட்டாக இப்படி பெண்ட் பண்ணிக்கிங்க. பெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் கையை இப்படி விரிக்கணும். இப்படி விரிக்கும் போது மூச்சை மூக்கு வழியாக இழுத்து மறுபடியும் இப்படி உள்ள கையை உள்ளே கொண்டு வரும்போது வாய் வழியாக மூச்சை விடணும். அது எப்படின்னு பாருங்கள். இதை வந்து 21 டைம்ஸ் பண்ணணும். சப்போஸ் 21 டைம்ஸ் பண்ண முடியல அப்படின்னா 14 தடவை பண்ணுங்கள். 14 தடவையும் முடியல அப்படின்னா 7 டைம்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லங்ஸ் வந்து நல்லா விரிவடையும். அடுத்து நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கையை மேலே தூக்குங்க. மூச்சை நம்ம இழுக்கவே கூடாது. உள்ள லங்ஸில் இருக்கிற காற்றை வந்து நம்ம வெளியே அனுப்பணும். எப்படின்னு பாருங்கள். இதை வந்து 21 டைம்ஸ் பண்ணிக்கோங்க.
என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸசைஸ் தினமும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் லங்ஸை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ஆஸ்துமாலேருந்து ஃப்ரீ ஆகுங்க. யோகம் ஃபிட்னஸ் YouTube சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லை டான்னு தட்டி விட்டு ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு எக்ஸசைஸ் பதிவும் உங்களை வந்து சேரும். என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி யோகா பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குற அது வரைக்கும் பாஷா, நன்றி.